ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஐ ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். இயர்லி ஒன்ஸ் வந்து எனக்கு ஐ செக்கப் பண்ணுவேன். அதுக்காக நான் வந்து நேற்று போயிருந்தேன். அங்கே நான் போன இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைங்க ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. இவங்க வந்து கண் செக் பண்ணுறதுக்கு தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லவே தெரியலை. கண் எரிச்சலாக இருக்குது, கண்ணில் தண்ணி வருது இப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனே அவங்களுக்கு தெரியல. அதாவது அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம போனால் பக்கத்தில் உட்காரவங்கிட்ட பேசுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேசும்போது நான் அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்னா, அவங்க பசங்க வந்து இந்த மாதிரி டேப் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் அவங்க அம்மாவும் சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம பண்ணுற ஒரு பெரிய தப்பு என்னென்னா, நம்ம சமாளிக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் வந்து mobile phones கொடுத்து பழகுறோம், டேப் கொடுத்து பழகுறோம். இது வந்து பசங்க வந்து இதை பழகிட்டாங்கன்னா பசங்கக்கிட்ட நம்ம அதை மாற்றவும் முடியறது கிடையாது. நாம்பளும் வந்து அதை மாற்றணும்னு நினச்சாலும் அது முடியாது. ஸோ ரொம்ப கஷ்டம் அது. நான் என்ன சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு mobile phones கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம பல முறை யோசிக்கணும். நம்ம இது கொடுத்தா பசங்க இதை பழக்கத்துலேருந்து வெளியே வருவாங்களான்னு யோசிக்கணும். கண்டிப்பாக வர மாட்டாங்க. அதுக்கு பதில் நீங்கள் பசில்ஸ் வாங்கி கொடுங்க, டாய்ஸ் வாங்கி கொடுங்க, நிறைய ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி வாங்கி கொடுத்து அவங்களோட மைண்டை வந்து நீங்கள் மாற்றுங்க கூடிய சீக்கிரம். இதே மாதிரி போச்சுன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து கண் பார்வை பிரச்சனை நிறைய வரும். இதுக்கு காரணமும் நாம் பேரண்ட்ஸாக தான் நம்ம இருக்க போகிறோம். மொபைல் ஃபோன்ஸுக்கு அடிக்டாக இருக்கிற குழந்தைங்க வந்து நம்ம வந்து அவங்கள வந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம். பட் நம்ம அதை மாற்றி தான் ஆகணும். ஏன்னா கொடுத்தது யார்? நாம் தான், பேரண்ட்ஸ் ஆகிய நாம் தான் கொடுத்து பழகணும். அதை மாற்ற வேண்டிய கட்டாயத்துலேயும் நாம தான் இருக்கோம். மொபைல்ஸை குறைச்சிட்டு நம்ம அவங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பித்தா குழந்தைங்க வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் மொபைலுக்கு அடிக்டாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மொபைல் அதுலேருந்து வெளியில் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதை முதல்ல ட்ரை பண்ணுங்கள். நாமளே வந்து நம்ம குழந்தைங்களோட கண் பார்வை கேட்டுறதுக்கு நாமளே ஒரு காரணமாக இருக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஷேர் பண்ணுறது மூலிமா 10 பேர் பார்த்தாங்கன்னா அதில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 பேராச்சும் வந்து இதை மாற்றிக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க, ஓகேங்களா? நம்ம வந்து பணம் பொருள் கொடுத்தா தான் உதவி கிடையாதுங்க. நல்ல கருத்துக்களை வந்து நீங்கள் 4 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அது மூலியமாக 2 பேர் மாறினாங்கன்னா அதுவும் தான் அந்த பசங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு நல்லது. ஸோ அதுவுமே வந்து நம்ம ஒரு நல்லது பண்ண மாதிரி ஒரு விஷயம் தானே இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.